الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين، باب الوالي العادل. قال الله تعالى: إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. وعن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله، إمام عادل وشاب نشأ في عبادة الله تعالى، ورجل قلبه معلق بالمساجد، إلى آخر الحديث، متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு நீதமான அரசர். எழுபத்தி ஒன்பதாவது பாடம். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் சூரத்து நஹலுடைய தொண்ணூறாவது வசனத்தில் சொல்லும் பொழுது, நிச்சயமாக அல்லாஹ் நீதி செலுத்தும்படியும் நல்லது செய்யும்படியும் கட்டளையிடுகின்றான். அல்லாஹு தஆலாவுடைய கட்டளைகளில் ஒன்றானது, மக்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் அவர்கள் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். அது அரசராக இருக்கட்டும், அல்லது ஒரு வீட்டுடைய பிரதிநிதியாக இருக்கட்டும், ஒரு தொழிலின் பொறுப்புதாரியாக இருக்கட்டும், ஒரு பள்ளிவாசலின் இமாமாக இருக்கட்டும், ஆக எல்லா விதமான பொறுப்பிலும் அந்த நபர் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். இங்கு பிரத்யேகமாக ஒரு நீதி நீதியை நிலைநாட்டக்கூடிய அரசரை பற்றி தலைப்பு வந்திருக்கின்றது. ஏனென்றால் ஒரு அரசர் அவர் மக்களுக்கு மத்தியில நீதியை நிலைநாட்டும் பொழுது மக்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையும் அச்சமற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக ஆவார்கள். அதே ஒரு ஒரு நாட்டுடைய பிரதமராக இருக்கட்டும், அரசராக இருக்கட்டும், அல்லது கவர்னராக இருக்கட்டும், அவர் நீதமாக நடந்து கொள்ளவில்லை, மக்களுடைய உரிமைகளை கொடுக்கவில்லை, அதே போல அநியாயத்தை தட்டி கேட்கவில்லை என்றால் அங்கு வாழக்கூடிய மக்களால் நிம்மதியாக வாழ முடியாது. அவர்களுடைய அனைத்து விதமான மகிழ்ச்சியும் அழிந்துவிடும். மாறாக அச்சங்கள் மற்றும் அச்சம் மற்றும் கலக்கத்தை கொண்டு வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாம பார்க்கின்றோம் சில மாநிலங்களில் என்ன விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அது மணிப்பூராக இருக்கட்டும், அல்லது யூபியாக இருக்கட்டும், அல்லது மற்ற மாநிலங்களில் எப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கின்றது. இதை அப்போ ஒரு உயர்ந்த ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அவர் நீதமாக நடந்து கொண்டார் என்றால் அதனால் எல்லாருக்கும் ஹைரும் சிறப்பும் அது சென்று அடையும். அதுவே அந்த பொறுப்புதாரி அநியாயம் செய்யக்கூடியவனாகவோ அல்லது நீதத்தை நிலைநாட்டவில்லை என்றால் அதனால் வரக்கூடிய குழப்பங்களும் வரக்கூடிய ஃபசாதுகள், அந்த பிரச்சனைகள் என்பது ஒட்டுமொத்த அந்த மக்களுக்கு பாதிப்பு. அந்த தலைப்பில் இங்கு அல்லாஹு தஆலா நமக்கு கட்டளையிடுவது என்பது நீதத்தை நிலைநாட்டுவதும், அதே போல நல்ல அமல்களை செய்வதற்காகவும், உறவுகள் உறவுகளை பேண பேணுவதற்காகவும், பாவங்களிலிருந்தும் மானக்கேடான செயலிலிருந்தும் தங்களை வெளி தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் அல்லாஹு தஆலா நமக்கு உபதேசம் செய்கின்றான், கட்டளையிடுகின்றான். அடுத்ததாக வரக்கூடிய அந்த ஹதீஸில் குறிப்பாக நாம அந்த பிரபல்யமான ஹதீஸு, அல்லாஹு தஆலா மறுமை நாளில் ஏழு சாரார்களுக்கு தன்னுடைய அர்ஷின் நிழலில் அடைக்கலம் தருவான் என்ற ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் ஹதீஸு ஆங்காங்கு கேட்டிருப்போம். இந்த முதல் விஷயம், இந்த ஏழு சாரார் என்று இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டது. அப்போ ஒரு கேள்வி வரும், என்ன இந்த ஏழு சாரார் மட்டும்தானா அல்லாஹுடைய அர்ஷின் நிழலில் அடைக்கலம் பெறுவார்கள்? அந்த நாளில் சூரியன் மிக நெருக்கத்தில் இருக்கும், மக்கள் நிர்வாணமாக இருப்பார்கள், ஆடையின்றியும் காலணியின்றியும் ஒவ்வொரு மனிதன் தன்னுடைய பாவத்தின் அடிப்படையில் தன்னுடைய வேர்வையில் முழுகியிருப்பான். சிலருக்கு கரண்டை கால் வரை அவர் முழுகி முழுகியிருப்பார், சிலருக்கு கெண்டை கால் வரை அவர் முழுகியிருப்பார், சிலருக்கு மூட்டு வரை, சிலருக்கு இடுப்பு, சிலர் மார்பு, சிலர் கழுத்து வரை முழுகியிருப்பார் வேர்வையில் என்ற ஹதீசுகள், நீளமான ஹதீசுகள் நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்ட அந்த நாளில் எந்த ஒரு செடி கொடி, எந்த ஒரு மரத்துடைய நிழலும் எதுவுமே இருக்காது. வெறும் அல்லாஹுடைய அர்ஷின் நிழல் அந்த இடத்தில் அடைக்கம் கொடுக்கப்படக்கூடிய ஏழு சாரார்கள் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டது. ஆனால் இதைவிட மற்றவர்களுக்கும் அடைக்கலம் கொடுக்கப்படும். ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் புகாரியுடைய விளக்க உரையில் தன்னுடைய புத்தகம் ஃபத்ஹுல் பாரியில் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட சாரார்களுக்கு அல்லாஹு தஆலா தன்னுடைய அர்ஷின் நிழலில் அடைக்கலம் தருவான் என்று அந்த அந்த இருபது சார் யார் யார் என்று பதிவு செய்திருக்கின்றார்கள். தஃசீர் குறிப்பாக புகாரியுடைய விளக்க உரையாக சொல்லப்படக்கூடிய ஃபத்ஹுல் பாரியில் இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர். இப்போ இந்த ஹதீஸில் முதல் இந்த ஹதீஸில் ஒரே ஒரு பகுதியை நாம் பார்ப்போம். ஏன்னா ஏழு விஷயங்கள் நாம இந்த முதல் ஒரு அமர்வில் நாம் பார்க்க முடியாது. இப்போ இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லு. ஏழு சாரார்களுக்கு அல்லாஹு தஆலா தன்னுடைய அர்ஷின் நிழலில் அடைக்கலம் தருவான். அந்த நாளில் எந்த ஒரு நிழலும் இருக்காது அவனுடைய அந்த நிழலை தவிர. அதில் முதல் விஷயம் சொல்லப்பட்டது இமாமுன் ஆதில். இமாமுன் ஆதில், நீதமான அரசன். நீதமான அரசனை பற்றி இங்கு சொல்லப்பட்டது. இப்போ நீதம் என்று சொன்னால் என்ன?
நீதம் என்பது ஒவ்வொருவருடைய உரிமைகளை கொடுப்பது, அது யாராக இருக்கட்டும், அவருடைய உரிமை என்று நாம் அறிந்திருக்கின்றோம் என்றால் அதை நாம் அவரிடம் ஒப்படைப்பதுதான் அது ஒரு நீதமாக இருக்கின்றது. இங்கு நமக்கு மார்க்கம் கண்ணியத்துக்குரியவர்களே, நீதத்தில் நிலைநாட்டக்கூடிய நீதிபதியாக இருக்கட்டும், அல்லது இரண்டு தரப்பினர்களுக்கு மத்தியில் ஒரு பேச்சுவார்த்தையை சுமூகமாக கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், அதே போல கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட சில சச்சரவுகளை முடிப்பதற்காகவும் அவர்களை சேர்ந்து வாழ வைப்பதற்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள் யாராக இருக்கட்டும், நீதத்தை அவர் நிலைநாட்ட வேண்டும், நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். என்னுடைய உறவினர், என்னுடைய நெருங்கியவர், என்னுடைய நேசர், என்னுடைய தோழர் என்ற அந்த விஷயத்தில் நாம் என்ன செய்து கொள்ள முடியாது, அங்கு பரிந்துரையோ அல்லது அவருடைய சிபாரிசு, அவருடைய சார்பில் நீ அவன் என்ன செய்ய முடியாது, தீர்ப்பை சொல்ல முடியாது. எதுவரை என்றால் சுப்ஹானல்லாஹ், நம்முடைய மார்க்கம் நீதித்தை நிலைநாட்டக்கூடிய நீதிபதிக்கு முன்னால் முஸ்லிம் மற்றும் காஃபிருக்கு மத்தியில பிரச்சனை, முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவருக்கு மத்தியில ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது இரண்டு பேரிடமும் நீதமாக அந்த நீதிபதி நடந்து கொள்ள வேண்டும். ஒரு காதி இஸ்லாமிய ஆட்சியில் ஒரு காதி நியமனம் செய்யப்பட்டார் என்றால், நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டார் என்றால், அங்கு பிரச்சனை ஒரு முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவருக்கும் அங்கு இஸ்லாமிய ஆட்சி இஸ்லாமிய நாட்டில் இப்படி ஏற்படும் என்றால் இருவரையும் சமமாக தான் பார்க்க வேண்டும். முஸ்லீமை மட்டும் உட்கார வைத்துவிட்டு முஸ்லீம் இல்லாதவரை நிற்க வைப்பது என்பது இதுவும் கூடாது. மாறாக இருவரிடமும் என்ன வெளிப்படையாகவும் பேச வேண்டும், நீதமாக நடந்து கொள்ள வேண்டும், அந்த நீதத்தை நிலைநாட்ட வேண்டும், அது யாராக இருக்கட்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை அவர்களிடம் ஒரு யூதனும் அதே போல ஒரு முஸ்லிமுடைய விஷயத்தில் தீர்ப்பளிக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதனுடைய தரப்பில் அந்த யூதனை என்ன கூறினான், நாம உபை பின் குறிப்பாக காப் பின் அஷ்ரஃபோ அல்லது அப்துல்லா பின் உபையிடம் நம்ம போகலாம், முனாஃபிக்கிடம் போனான் அவரிடம் அந்த அந்த முனாஃபிக். யூதன் என்ன சொன்னான், இல்ல முஹம்மதிடம் நாம போகலாம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதனுடைய தரப்புல அவங்க தீர்ப்பளித்த பிறகு அந்த முனாஃபிக் அவருக்கு இந்த தீர்ப்புல எந்த ஒரு உடன்படிக்கை இல்லாத என்ன செஞ்சார், அங்கு இன்னொருவரும் முனாஃபிக்கிடம் அந்த அப்துல்லா பின் உபை என்று சொல்லக்கூடிய அவரிடம் செல்லக்கூடியவராக இருக்கும். சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது நீதத்தை நிலைநாட்டும் பொழுது யாராக இருக்கட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீதத்தை தான் நிலைநாட்டக்கூடியவராக இருந்து அங்கு பரிந்துரை யாருடைய பரிந்துரையும் செல்லுபடியாகாது. சமீபத்தில் நாம அமர்வில் பார்த்தோம், உசாமா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நெருங்கிய ரொம்ப விரும்பக்கூடிய சஹாபி, அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப நேசிக்கக்கூடிய அந்த சஹாபி ஃபாத்திமா மக்சூமியா என்று சொல்லக்கூடிய மக்சூமியாவை குலத்தை சார்ந்த அந்த பெண் திருடி விட்டால் அவருடைய கையை வெட்ட வேண்டும். ஆனால் அந்த குலம் குறைஷி குலத்தை சார்ந்ததுனால இந்த பெண்ணுடைய கையை வெட்டப்படக்கூடாது, எப்படியாவது நாம அவர்கள் பரிந்துரை செய்து நாம எப்படியாவது செய்து கொள்ளலாம் என்று பேசும் பொழுது யார் அல்லாஹ்வுடைய தூதரிடம் பேசுவார்கள், பரிந்துரை செய்வர் என்றால் உசாமா பின் ஜைது தான் செய்வார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த உசாமா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, போய் இது மாதிரி பரிந்துரை செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் கொண்டு தஷ்ஃபஉ ஹத்து மின் ஹுதூதில்லா, அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு எதிராக நீ பரிந்துரை செய்கின்றாயா என்று சொல்லிவிட்டு, வல்லாஹி லவ் சரகத் ஃபாத்திமா பின்த் முஹம்மத் லகதஅது யதஹா, அல்லாஹ் மீது ஆணையாக ஃபாத்திமா முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமாவும் திருடி இருந்தால் அவளுடைய கையையும் நான் வெட்டிருப்பேன். இங்கு ஒரு அரசர் நீதமாக நடந்து கொள்வது என்பது அவர் மீது கடமையாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா அந்த நீதத்தை நிலைநாட்டக்கூடியவர்களுக்கு அர்ஷின் நிழலில் அடைக்கலம் தருகின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு சொல்லப்பட்டது. நீதமாக நடந்து கொள்வது என்பது அல்லாஹு தஆலா அமைத்த சட்டத்தின் பிரகாரம் அமை அது செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். மக்கள் விரும்புகின்றார்கள் அல்லது அவருடைய அந்த நிலை, அவருடைய கல்வியை கொண்டு அது மார்க்கத்திற்கு முரணாக இருந்தால் அதை நாம் நிலை அதை அவர் நிறைவேற்றக்கூடாது அல்லது நிலைநாட்டக்கூடாது. மாறாக மார்க்கம் சொன்ன, ஷரியத் சொன்ன சட்டம் பிரகாரம் இஸ்லாமிய ஆட்சி என்று இருக்கும் பொழுது அங்கு அவர் நிலைநாட்டுவார். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இந்த விஷயம் கண்ணியத்துக்குரியவர்கள் வெறும் ஒரு நீதமான அரசருக்கு மட்டும் சொல்லப்படலை, ஒவ்வொருவருடைய பொறுப்பு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய மேற்பார்வையில் இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களிடம் நாம் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தைகள் விஷயத்திலும் சரி, மனைவியுடைய விஷயங்களிலும் சரி, நம்முடைய தாய் தந்தை விஷயத்திலும் சரி, அதே போல மனைவி மற்றும் நம்முடைய பெற்றோர்கள் என்று வரும் பொழுதும் சரி, இப்படி என்ற எல்லா விதமான விஷயத்திலும் நீதமாக நடந்து கொள்வது நமக்கு மார்க்கம் வலியுறுத்திருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் மீதமுள்ள ஹதீஸில் நாம் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நாம் நீதமான முறையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைக்கக்கூடியவர்களாக ஆக்கியருள்வானாக. நீதத்தை விரும்பக்கூடியவர்களும் நீதத்தை நிலைநாட்டக்கூடியவர்களும் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.